முதல் வணக்கம் நேயர்களுக்கு முத்தான காலை வணக்கம். ஒரு முனிவர்கிட்ட போய் ஒரு இளவரசர் கேட்கிறார், ஐயா நீங்க எல்லாமே தெரிந்த மாமேதை, சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி என்ன, நரகத்துக்கு போறதுக்கு வழி என்ன? ஒடா முட்டாள் அப்படின்னா கோவம் வந்துச்சு. என்னது முட்டாளா? பட்டக்குன்னு வாள் எடுத்தார். இதான் நரகத்துக்கு போற வழி, சாரி அப்படின்ட்டு உள்ள வச்சார். இதான் சொர்க்கத்துக்கு போற வழி. ஒரே இதில் முடிஞ்சுச்சு. அந்த இடத்துல அதுக்கு எவ்வளவு அழகான விளக்கம் கொடுத்தார் பார். அப்ப துண்டு பண்ணுவதல்ல வாழ்க்கை, ஒரு விஷயத்தை உண்டு பண்ணுவதுதான் வாழ்க்கை. அவ்வளோ அழகா. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் இருக்கு சார். பாருங்களேன், 100 மனிதர்கள் செய்ய வேண்டியதை ஒருவன் செய்தால் அவன் கவிஞன். 100 கவிஞர்கள் செய்ய வேண்டியதை ஒருவன் செய்தால் அவன் மேதை. 100 மேதைகள் செய்ய வேண்டியதை ஒருவன் செய்தால் அவன் ஞானி. 100 ஞானிகள் செய்ய வேண்டியதை ஒருவன் செய்தால் அவன் தீர்க்கதரிசி. 100 தீர்க்கதரிசிகள் செய்ய வேண்டியதை ஒருவன் செய்வன் தான் இறைவன். பார்த்தீங்களா, எங்கிருந்து ஆரம்பிக்குவார். இந்த மாதிரி நாணம் இப்போ எல்லாத்தையுமே இருக்கு, குழந்தைகள் முதல் கொண்டு. இந்த நாணம் எப்படி இன்னைக்கெல்லாம் பாருங்க, கற்பனை வளர்ச்சி குழந்தைகிட்ட எப்படி வந்துச்சு. இந்த ஊடகங்கள் கற்றுக்கிற ஒரு விஷயம், ஊடகங்கள் அவ்வளோ விஷயத்தை கற்றுக் கொடுக்குது சார். பாருங்க, ஒரு மார்க் கேள்வின்னு கேட்பாங்க, கோடிட்ட இடங்கள் நிரப்பு, இல்லை குறிப்புன்னு போடுவாங்க. ஒரு மார்க், அதுக்கு 12 பக்கம் 11 பக்கம் எழுதுறவளா இருக்கேன். ஒரு மார்க்குக்கு ஒரு கேள்வி, கஸ்தூரிபாய் குறிப்பு, காந்தி மனைவின்னு போட்டா ஒரு மார்க் கிடைச்சிரும். ஆனா அவனுக்கு தெரியல, ஆனா அசரவே இல்லை. பேப்பர் நிறைய வாங்கி அடிக்குன்னா ஒரு மார்க் கொஸ்டின் சார், கஸ்தூரிபாய் குறிப்பு, குறிச்சிருவோம். இது ரொம்ப அகலமான பாய், முதல் பாயிண்ட். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம், வாத்தியார் அரன் இருக்கார். நடு வீட்டுல விரிச்சு எல்லோரும் தூங்கலாம், மரன் இருக்கார். அடுத்த பக்கத்தை திருப்பினான் வாத்தியார் திருப்புற, அங்கதான் ஆரம்பிக்கிறான். கஸ்தூரிபாயின் வகைகள், ஓலப்பாய், தார்பாய், நார்பாய், ஆபீஸ் பாய், ஸ்கூல் பாய், ரூம் பாய். அவர் பாய் விரிச்சு படுத்துட்டார். இன்னைக்கு இவன் முடிக்கிற மாதிரி தெரியல. என்னடா பாயின்னு தானடா கேட்டோம், பிரிச்சுட்டானே. இந்த பாயை ரெண்டா கழிச்சு ரெண்டு வீட்டுக்கு கொடுக்கலாம், கதை கதையா போகுது. இதுல இருந்து என்ன கத்துக்கிறோம்னா சார், பிரச்சனை இல்லாத மனிதன் கிடையாது சார், எல்லார்ட்டையும் இருக்கும். இவர் ஒரு கஷ்டம்னு அவர்கிட்ட சொன்னா அவர் கஷ்டத்தை பாருங்க. நம்ம மேல இருந்து பாக்குறப்ப வெளியிருந்து பாக்குறப்ப எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி தெரியும். சொன்னார்ல வரல, அந்த மீன்கள்லாம் அழகாக நீந்தி போகின்றன, எவ்வளவு சந்தோஷமா போகிறது. இங்கிருந்து கேட்டான், அது சந்தோஷமா போகணும் உங்களுக்கு தெரியுமா? அதுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? நீ வெளியிருந்து பார்க்காத, நீ மீனா இருந்து பாரு. அது மாதிரி எல்லாருக்குள்ளேயும் சிரமங்கள் இருக்கும். எவன் ஒருவன் புண்பட்டவனா அவன் தான் பண்பட்டவனாக மாற முடியும். அழுத்தப்பட்ட நிலக்கரி இறுகி இறுகி எப்படி வைரமா மாறுதோ, அதே போல் அழுத்தப்பட்ட மனிதன் தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு நல்ல ஒரு மனிதனாக தேர்ச்சி பெற்றவனாக வருது. அதெல்லாம் இந்த கதைகள் அதுக்கு உதவுன்றனால தான் நிறைய அந்த குறு கதைகளை, ஏன்னா இன்னைக்கு நீளமாக சொன்னாலும் அதை கேட்பதற்கு ஆள் கிடையாது, சுருக்கி சொல்வதற்கு காரணம் கூட அதான். நிறைய ரசிக்கணும். ஒரு ஒரு கதைக்குள்ளும் ஒரு ஆழமான சிந்தனை இருக்குது. முன்னெல்லாம் கதைகளில் யாருமே இறந்து போக மாட்டாங்க. இன்னைக்கு கதை சொல்கிறவங்களாம் இறந்து போயிட்டாங்க கதைகள். ஏன்னா அவங்களே வந்து தொலைக்காட்சி முன்னுக்கு உட்காந்துறாங்க. ஆனால் அந்த முனிவர்கள், ஞானிகள், அவங்கள பற்றியெல்லாம் கதைகள், சித்தர்களை பற்றி ஏன் சொல்கிறதுனா ஒன்று ஒன்று அழகான விஷயத்தை சொல்லிட்டு போவாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு என்ன சொல்கிறார் பத்தியா, தனக்கு 40 வருஷமா சீடர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த முனிவர் படுத்திருக்காரு, இறக்கும் தருவாயில் இருக்காரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு 40 வருஷமா நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் உயிர் பிரிய போகுது, இப்பயும் எங்களுக்கு ஒரு நல்ல தகவலை நீங்கள் சொல்லிட்டு போகணும் குருவே அப்படின்னும் போது அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் ஒரு திராட்சை பழத்தை கொடுத்தாங்க. அப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு 4 வினாடிகளில் உயிர் பிரிய போகுது. திராட்சை சாப்பிட்டு என்ன சொல்ல தெரியுமா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதில் என்ன விஷயம் இருக்குது? நிறைவாகும் வரையும் கூட உயிர் பிரியிறப்ப கூட அன்னைக்கு நினத்தை அந்த இடத்த ரசிக்கணும். பார்த்தீங்களா? வேற எதுவும் பேசாம அதை ரசிச்சார் பாருங்க. ஏன் உங்களை எல்லாம் நானின்றாங்க, சித்தன்றாங்க, எல்லாம் தெரிஞ்ச எப்படி, எதனால் அப்படி? நான் சாப்பிடுகிறேன். அதுக்கு அவர் சொல்றார், உங்களை நானின்னு சொல்வதற்கு முக்கிய காரணம் என்ன? நான் சாப்பிடுகிறேன், தூங்குகிறேன். புரியலை சுவாமி, இது எல்லாரும் தான் செய்கிறோம். நான் சாப்பிடும்போது சாப்பாடு மட்டும் சாப்பிடுகிறேன், எதை பற்றியும் சிந்திப்பதில்லை. தூங்கும்போது தூங்க மட்டும் செய்கிறேன். அந்தந்த வேலையை செய்யுங்க, தினந்தோறும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த நாள் நினைச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். விடியும் போது எந்திரிக்கும் போது இந்த நாள் நம்மளுக்கான நாள். பார்க்குற நபர்கள் இன்னைக்கு நம்மளுக்கான நபர்கள். இந்த இடம், இந்த நேரம், இந்த நபர், இந்த நாள் நம்மளான நாள் அப்படின்னு நினைச்சா ஒவ்வொரு நாளும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாக தொடங்கும். நாளை பொழுதை ஒதுக்கி வைத்துவிட்டு தினந்தோறும் வாழ்வோம், மகிழ்வோடு வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம்.